தோழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மாமேதை கார்லஸ் மார்க்ஸை பத்தி தான் பேச போறோம். யார் இந்த கார்லஸ் மார்க்ஸ்? இவர் எதற்காக போராடினார்? இவர் பண்ண சாதனைகள் என்னென்ன? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது என்றாலே அதற்கு காரணமே கார்லஸ் மார்க்ஸ் தான். கம்யூனிஸ்ட் கட்சி போல இந்தியாவில் ஒரு கட்சியுமே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கான உரிமையை போராட்ட காலத்தில் நின்று பெற்று தருவது கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை உண்டாக்கியவரே மாமேதை கார்லஸ் மார்க்ஸ் அவர்கள் தான். உலகிலேயே தலை சிறந்த சிந்தனையாளர் கார்லஸ் மார்க்ஸ் தான். கார்லஸ் மார்க்ஸ் மறைவுக்கு பிறகுதான் 20ஆம் நூற்றாண்டில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சிறந்த சிந்தனையாளராக பெயர் பெற்றார். மார்க்ஸ் ஒரு மனிதன் அல்ல, அவர் ஒரு மா மனிதன். இன்றைக்கு இருக்கும் எத்தனை பேருக்கு தெரியும் கார்லஸ் மார்க்ஸை பத்தி? அம்பேத்கர், பெரியாரை பற்றி தெரிந்து கொள்வதே பெரியதான ஒரு விஷயமாக இருக்குது. ஆனால் அவர் செய்த சாதனைகளோ புரட்சிகளோ நிறையவே இருக்கிறது, எக்கச்சக்கமாக கிடைக்கிறது. உழைக்கும் மக்களுக்காக மிகவும் பாடுபட்டவர் கார்லஸ் மார்க்ஸ். நீங்க போட்டிருக்கும் ஆடையிலிருந்து கால்களில் இருக்கும் செருப்புகள் வரை எத்தனை கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் போராடினார்கள் தெரியுமா? அந்த செங்கொடி சும்மா இல்லை, பல தோழர்களின் ரத்தம்னே சொல்லலாம். கம்யூனிஸ்டுகளின் கடவுள் தான் கார்லஸ் மார்க்ஸ். 1999ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் உலகே புது யுகத்திற்காக காத்திருந்த நேரத்தில் செப்டம்பர் மாதம் தனது இணையதள வாசிகளிடம் BBC வானொலி ஒரு கருத்து கணிப்பு நடத்தியது. கடந்த 1000 ஆண்டுகளின் தலை சிறந்த சிந்தனையாளர் யார்? அதில் கேட்கப்பட்ட கேள்வி. பல துறைகளின் புலமைமிக்க எட்வர்ட் டி போனோ, அமெரிக்கா தத்துவ ஞானி வில்லியம் ஜேம்ஸும், இத்தாலி சேர்ந்த தத்துவவாதி ரோகஸ் சுடானியும், கத்தோலிக்க பதுராயமான தாமஸ் ஆகியோரையும் தலை சிறந்த சிந்தனையாளராக பரிந்துரைத்தனர். ஆனா உலகம் முழுவதிலும் BBC நடத்திய கருத்து கணிப்பில் உலகிலேயே தலை சிறந்த சிந்தனையாளராக மாமேதை கார்லஸ் மார்க்ஸ் தேர்வு செய்யப்பட்டார். ஜெர்மனியின் எங்கேயோ ஒரு நகரத்தில் பிறந்த இவர் இன்று உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். உலக பாட்டாளி வர்க்கம் தனது ஆர்த்தசன நாயகனாக விடிவெளியாக கொண்டாடி வருகின்றனர். 1818 மே 15ஆம் தேதி ஜெர்மனியின் டியர் என்ற நகரின் உள்ள நடுத்தர குடும்பத்தில் பிறந்த காரல் எட்ரெச் மார்க்ஸ். 1830இல் பள்ளி படிப்பில் சேர்ந்த மார்க்ஸ் முற்போக்கு கருத்துகளின் தாக்கத்திற்கு உள்ளானார். மக்களுக்காகவே வாழ வேண்டும் என்று மார்க்ஸ் பள்ளி பருவத்திலே நினைத்தார். பள்ளி இறுதி படிப்புக்கு எந்த வகை வேலையை தேர்ந்தெடுப்பதென்று ஒரு இளைஞர் கேள்விக்கு மார்க்ஸ் தத்துவத்தை எழுதினார்.
மனித குலத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு வேலை நாம் தேர்வு செய்து கொண்டால் அதன் பின் எந்த கஷ்டமும் நம்மை எதுவும் செய்ய முடியாது. ஏனெனில் அவையெல்லாம் அனைவரும் நலனுக்குமான தியாகங்கள். அதன் பிறகு குறுகிய எண்ணம் கொண்ட வரம்புக்குட்பட்ட சுயநலம் கொண்ட மகிழ்ச்சியை நாம் உணர மாட்டோம். நமது மகிழ்ச்சி லட்சக்கணக்கானோரின் மகிழ்ச்சியாக இருக்கும். நமது பணிகள் என்றென்றும் நினைவில் இருக்கும். நமது சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும். இந்த தத்துவம் அவர் வாழ்க்கையிலே நடந்தது, இப்ப கூட நடந்து கொண்டே இருக்கிறது. மார்க்ஸ் கல்லறைக்கு செல்வோர் அனைவரும் மனித குலத்திற்கு அவர் செய்த மாபெரும் பங்களிப்புக்காக மரியாதை செலுத்தி வருகின்றனர். கார்லஸ் மார்க்ஸ் ஒரு ஜெர்மானிய தத்துவ ஞானி, பொருளாதார நிபுணர், வரலாற்று சிறுவர் மற்றும் சமூகவியலாளர். அவர் மார்க்சியம் என்ற தத்துவம் மற்றும் அரசியல் பொருளாதாரத்தின் அடிப்படையை உருவாக்கிய பல முக்கிய சாதனங்களை புரிந்தவர். அவரது முக்கிய பங்களிப்புகள்: காரல் மார்க்ஸ், பிரெட்ரிக் எங்கெல்ஸுடன் இணைந்து கம்யூனிஸ்ட் அறிக்கை மற்றும் தாஸ் கேபிடல் போன்ற படைப்புகள் மூலம் மார்க்சியம் என்ற சிந்தனை அமைப்பை உருவாக்கினார். பொருளாதார துறையின் அவரது கருத்துகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. அவை முதலாளித்துவ அமைப்பு, அதன் கூறுகள் மற்றும் அதன் உள்ளார்ந்த முரண்பாடுகளை பகுப்பாய்வு செய்தார். கார்லஸ் மார்க்ஸ் சமூகவியல் மற்றும் அரசியல் பல முக்கிய கோட்பாடுகளை முன்வைத்தார். குறிப்பாக வர்க்க போராட்டம், வரலாற்று பொருளாதாரம் மற்றும் அரசு கோட்பாடு, வரலாற்று பொருளாதார காரணிகளின் அடிப்படையில் விளக்கும் வரலாற்று பொருள் முதல்வாதத்தை அவர் உருவாக்கினார். இன்றைக்கும் லண்டன் லைப்ரரிக்கு போனா மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுடைய சிலை அமைந்திருக்கப்படும். இந்தியா முழுவதுமே ஏராளமான சிலைகள் எல்லாருமே கொண்டாடப்படுகிற ஒரு மாமேதை தான் நம்மளுடைய தோழர் காரல் மார்க்ஸ் அவர்கள். இன்றைய உழைக்கும் மக்களுக்காக நலம் கருதியவர் நம்மளுடைய காரல் மார்க்ஸ் அவர்கள் தான். இப்படிப்பட்ட உலகிலே தலை சிறந்த ஒரு சிந்தனையாளர் தான் நம்மளுடைய மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்கள். இன்றைக்கு மார்க்ஸும் அம்பேத்கரும் பெரியார் இவங்க மூன்று பேர் கொள்கையுமே வேற வேறு. இவங்க மூன்று பேரும் வைத்து யாருமே அரசியல் பண்ண வேண்டாம், அவங்களுடைய தத்துவத்தை யாருமே ஏற்க வேண்டாம், மூணு பேர் கொள்கை கோட்பாடுகள் வேற வேறு அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணுதான். மார்க்ஸ் எதற்காக போராடினார் என்றால் உழைக்கும் மக்களுக்காக போராடினார், உழைக்கும் மக்கள் நலனுக்காக போராடினார். அம்பேத்கர் கல்வி எல்லாருக்குமே சமமாக கிடைக்க வேண்டும் என போராடினார். பெரியார் ஆணும் பெண்ணும் சமம் என்று போராடினார் பெரியார். இப்படி இவர்கள் மூன்று பேர் கோட்பாடு கொள்கைகளை எடுத்து பார்த்தா இவங்க எதுக்கு போராடினார்கள் என்றால் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். இது மார்க்சியம், அம்பேத்கரியம், பெரியாரியம் இது மூணுமே எதை வலியுறுத்துது என்றால் ஒருத்தவன் பிறப்பாலேயோ ஜாதினாலேயோ மதத்தாலேயோ பொருளாதாரத்தாலேயோ மொழியினாலேயோ இனத்தாலேயோ எதனாலேயோ ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடே கிடையாது. அனைவருமே சமம். அப்படிதான் சமதர்மம், சமத்துவம், சமூக நீதி, மார்க்சியம், அம்பேத்கரியம், பெரியாரியம் இது மூன்றுமே வலியுறுத்தது. போலவே நீங்களும் மார்க்சியத்தையும் அம்பேத்கரையும் பெரியாரையும் பின்பற்று என்றால் நீங்களும் என்னுடைய தோழர்தான். நான் மார்க்சியத்தின் மாணவன், அம்பேத்கரின் பிள்ளை, பெரியாரின் பேரன், தோழர் எட்வின். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.